ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலும் தொடர்ந்து நாம் ஆராதனையை குறித்த ஆழங்களை தியானிப்போம். பழைய ஏற்பாட்டிலே ஆராதனையை குறித்த வசனங்கள் அநேக இடங்களிலே இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக விடுதலை பயண நூலிலே இந்த ஆராதனை செய்வதற்காகவே பார்வோனின் அடிமைதனத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை விடுதலை செய்து இஸ்ராயேல் மக்களை விடுதலை செய்யுமாறு அவர்களை அவர் மோயிசனையும் ஆரோனையும் அவரிடத்திலே அனுப்புகின்றார். அதாவது தன்னை வழிபட வழிபடுவதற்காக, தன்னை பாலைவனத்திலே அவர்கள் சேவிப்பதற்காக அவர்களை அனுப்பிவிடுமாறு அவர் கட்டளையிடுகிறவராக இருக்கின்றார். அந்த கட்டளையை பார்வோன் நிராகரித்த பொழுது, அதாவது ஆண்டவரை ஆராதிக்க தன்னுடைய ஜனங்களை அவர் அழைக்கின்றார். ஆனால் அவர்கள் அழைக்கப்பட்ட பொழுது பார்வோன் அரசன் அவர்களை செல் அவர்கள் செல்லுவதை அவன் தடுத்து நிறுத்துகின்றான். அதனாலே அந்த எகிப்து நாட்டிலே பத்து விதமான கொள்ளை நோய்களை அனுப்பி ஆண்டவர் அவர்களை தண்டிக்கின்றார். பார்வோனுடைய மனதை கடினப்படுத்தி கடினப்படுத்தி தன்னுடைய வல்லமையை அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆனாலும் அவன் கடைசி வரையிலும் இஸ்ராயேல் மக்களை பாலைவனத்திற்கு சென்று ஆண்டவர் விரும்புகிறபடி ஆராதனை செய்ய அவர்களை தடை செய்து கொண்டே இருக்கின்றான். இறுதியிலே அவன் தலை பேர்களை இழந்த பிறகுதான் நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி அவனை அவர்களை அனுப்பி வைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இதை நாம் விடுதலை பயண நூலிலே அநேக இடங்களிலே நாம் வாசிக்கின்றோம். எடுத்து வாசியுங்கள், எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒரு சில வசனங்களை மட்டும் நான் உங்களிடத்தில் கூறுகிறேன். விடுதலை பயணம் நூல் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், எட்டாம் அதிகாரம் ஒன்று இருபது வசனம், முதல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று பதிமூன்றாவது வசனம், பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து நாற்பத்தி மூன்றாவது வசனம், முப்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம், முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். பிரியமானவர்களே, இந்த விடுதலை பயண நூலிலேயே ஆண்டவர் அநேக முறை அநேக முறை தன்னுடைய மக்கள் தன்னை ஆராதிக்க அனுப்பிவிடுமாறு எப்படி ஆராதனை செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர்களுக்கு கற்பிக்கக்கூடியவராக இருக்கின்றார். இந்த ஆராதனை என்பது ஆண்டவருக்கு மட்டுமே உரியது என்பதை நாம் இன்னும் அதிகமாக உணர வேண்டும். மனிதனுக்கு இந்த ஆராதனை கிடையாது, மனிதனுக்கு இந்த வணக்கம் ம மரியாதை கிடையாது. ஆண்டவருக்கு மட்டும் நாம் எப்படி தலை வணங்க வேண்டும், ஆண்டவரை மட்டும் நாம் எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கின்றவராக இருக்கின்றார். நூத்தி ஏழாவது திருப்பாடல் முதல் வசனத்தில, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவரின் ஆண்டவருக்கு அவர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லுவதும் அவரை ஆராதிப்பதற்கு சமமாக இருக்கிறது. நூத்தி மூன்றாவது திருப்பாடல் இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என்னுடைய உயிர் என்னுடைய உயிர் ஆண்டவரை போற்ற வேண்டுமாம். அவருடைய கனிவான செயல்களை அனைத்தையும் நீ மறவாதே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்தது நாம் பார்க்கிறோம் திருவெளிப்பாடு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். கடவுளை மட்டுமே நீ வணங்க வேண்டும் என்று யோவானிடத்திலே அவர் காட்சி பார்க்கிறவராக திருவெளிப்பாட்டை குறித்த அநேக ரகசியங்களை, ஆழங்களை, மறைப்பொருட்களை எல்லாம் ஆஹ் இறைவாக்காக யோவானுக்கு அறிவித்த அந்த அந்த தூயவரிடத்திலே யோவான் அவரை வணங்குவதற்கு அவர் கீழே பணிந்து வணங்க செல்லுகின்றார். ஆனால் அவர் சொல்லுகிறார், கடவுளை மட்டுமே நீ வணங்க வேண்டும், நானும் உன்னை போல சாதாரண பாடுள்ள மனிதன்தான் என்று அங்கு பேசுகிறார். ஆகவே உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய் என்று எழுதியுள்ளவாறு மத்தேயு ஒன்பதா நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே தந்தையாம் கடவுளை கடவுளாகி கடவுளையும் மகனாகிய இயேசுவையும் தூய ஆவியானவரையும் இந்த மூன்று சாட்சிகளையுடைய இறைவனை நாம் ஆராதித்து மகிமைப்படுத்துவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எனவே மனிதர்களின் கற்பனைகளின் படியையும் பாரம்பரியமாய் முன்னோர்களின் வழக்கத்தின் படியையும் ஒன்று பேதுரு பதினெட்டு ஒன்று பதினெட்டு பத்தொன்பதுல சொன்னபடி உலக வழிபாடுகளின்படியும் வீணான ஆராதனை செய்வதை விட்டு விலகி ஆவியிலும் உண்மையிலும் வழிபடுவதே தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. மூவொரு தேவனுடைய பெயர்களை தேடி ஆய்ந்து நாம் தேவனை துதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவரை பெருமைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். திருப்பாடல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின்படி, என்னுடன் ஆண்டவரின் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. எனவே நாம் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதில் எப்படி நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்ற வசனங்கள் நமக்கு போதிக்கக்கூடியதாக இருக்கிறது. திருப்பாடல் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே, நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும்.
பாருங்கள், ஒரு தாவீதினுடைய உள்ளத்திலே எழும்பின இந்த திருப்பாடல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று. ஆண்டவருடைய இல்லத்திற்கு நான் செல்ல வேண்டும், அவருடைய இல்லத்திலே நான் தங்க வேண்டும், ஆண்டவருடைய அழகை நான் காண வேண்டும், அவருடைய கோவிலிலே அவருடைய திருவுளத்தை நான் காண வேண்டும் என்று ஆண்டவரை அவர் புகழ்ந்து பாடுகிறவராக, அவரை ஆராதிக்கிறவராக, அந்த ஆராதனையிலே அவர் நிறைவை தேடுகிறவராக அவருடைய ஆன்மா இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே ஆண்டவருடைய பெயரை நாம் தேடி பா வாசிக்க வேண்டும். அவரை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மலாக்கியா மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தின்படி ஆண்டவரும் உன்னிப்பாக கேட்கிறவராக இருக்கின்றார். ஆண்டவருக்கு அஞ்சி நடந்து அவரது பெயரை நினைத்து வாழ்வோருக்கென நினைவு நூல் ஒன்று அவரது திருமுன் எழுதப்பட்டிருக்கிறது என்று ஆண்டவர் கூறுகின்றார். அவருடைய நம்மை பற்றி நான் எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி அவரை துதிக்கின்றேன், அவருக்கு நன்றி சொல்லுகிறேன், அவருடைய திருப்பெயரை சொல்லி நான் அவரை தொழுது கொள்கிறேனோ, அப்பொழுதெல்லாம் என்னை குறித்து ஒரு நினைவு நூல், ஒரு டைரியை ஆண்டவர் எழுதி வைக்கக்கூடியவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் விண்ணகத்திலே ஓய்வில்லாமல் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா? ஆண்டவருக்கு இடைவிடாமல் அவர்கள் செய்கின்ற ஊழியம் என்ன? ஆண்டவரை இறைவு இரவும் பகலும் இரவும், அங்கு இரவு இல்லை பகல் இல்லை, ஆனால் ஓய்வில்லாமல் அவர்கள் ஆண்டவரை துதித்து பாடி அவரை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் விண்ணகத்திலே எழும்புகிற ஒரு வெற்றி முழக்கங்களாக இருக்கிறது. அந்த வெற்றி முழக்கம்தான் இந்த மண்ணகத்திலே நிறைந்த ஆசிர்வாதங்களை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கிறது. எந்த அளவுக்கு பரிசுத்தர்கள், தூயவர்கள் ஆண்டவரை எப்படியெல்லாம் ஆராதிக்கிறார்கள், எப்படியெல்லாம் அவரை ஆராதனை செலுத்துகிறார்கள். அவர்கள் அங்கு ஜெபம் இல்லை, மன்றாட்டு இல்லை, கண்ணீர் இல்லை, வேதனை இல்லை, புலம்பல் இல்லை. இதெல்லாம் மண்ணகத்திற்குரியது. அது எல்லாம் கடந்த ஒரு ஆராதனை நிலைகளுக்குள்ளாக அவர்கள் சென்று விடுகிறார்கள். ஆண்டவருடைய அரியணைக்கு முன்பாக நின்று கொண்டு, ஆண்டவருடைய சமூகத்திலே நின்று பேரானந்தத்தோடு மகிழ்ச்சியோடு அந்த ஆண்டவரை அவர்கள் மகத்துவமானவரை அவர்கள் அவர்கள் அவரை மட்டுமே நினைத்தவர்களாக வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அவரை ஆராதிக்கிறார்கள். இதுதான் ஆராதனை. திருவெளிப்பாடு நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வருகின்றவரும் இவரே. எங்கள் ஆண்டவரே, எங்கள் தலைவரே, மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற தகுதியை பெற்றவர் நீர். ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. உமது திருவுளப்படியே அவை உண்டாயின, படைக்கப்பட்டன என்று சொல்லி அவர்கள் இறைவனை பாடிக்கொண்டிருக்கிறார்கள், போற்றி கொண்டிருக்கிறார்கள்.
திருவெளிப்பாடு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிக ஒன்பது பத்து வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். புதியதொரு பாடல், அதாவது இந்த உலகத்திலே யாராலும் பாடக்கூடாத ஒரு பாடலை விண்ணகத்திலே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏட்டை எடுக்கவும் அதன் முத்திரைகளை உடைத்து பிரிக்கவும் தகுதி பெற்றவர் நீர், நீர் கொல்லப்பட்டீர், உமது இரத்தத்தால் குலம், மொழி, நாடு, மக்களினம் ஆகிய அனைத்தினின்றும் மக்களை கடவுளுக்கென்று நீர் மீட்டு கொண்டீர் என்று சொல்லி ஆட்சி உரிமை பெற்றவர்களாகவும் குருக்களாகவும் அவர்களை எங்கள் கடவுளுக்காக ஏற்படுத்தினீர். அவர்கள் மண்ணுலகின் மீது ஆட்சி செலுத்துவார்கள். கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி வல்லமையும் ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்றது என்று சொல்லி உரத்த குரலிலே அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அரியணையில் வீற்றிருப்பவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் புகழ்ச்சியும் மாண்பும் பெருமையும் ஆற்றலும் என்றென்றும் உரியது என்று நான் பாட கேட்டேன் என்று யோவான் எழுதுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இதுதான் ஆராதனை. இந்த ஆராதனையிலே எந்த கலப்படமும் இல்லை, எந்த உலகத்தின் சிந்தைகளும் இல்லை, இந்த உலகத்தின் ஆர்ப்பரிப்பும் இல்லை, இந்த உலகத்தின் கீத வாத்தியங்கள் எதுவுமே இல்லை. இது தேவனுக்கு பரிசுத்தமான கலப்படம் இல்லாத கொடுக்கப்படுகிற ஒரு ஆராதனையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆராதனை செய்வதற்காகத்தான் நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார், தெரிந்தெடுத்து தெரிந்தெடுத்திருக்கின்றார். ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே ஆமேன், புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கு என்றென்றும் உரியன, ஆமேன் என்று பாடினார்கள். அரியணையிலே வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்தும் ஆட்டுக்குட்டியிடமிருந்து மீட்பு வருகிறது என்று உரத்த குரலிலே மீண்டும் பாடுவதை நாம் கேட்கின்றோம். திருவெளிப்பாடு பதினொன்றாம் அதிகாரம் பதினேழிலிருந்து பதினெட்டை நீங்கள் வாசித்து பாருங்கள். உடனே விண்ணகத்திலே மீண்டும் ஒரு உரத்த குரல் கேட்கிறது. உலகின் ஆட்சி உரிமை நம் ஆண்டவருக்கும் மெசியாவுக்கும் உரியதாயிற்று. அவரே என்றென்றும் ஆட்சி உரிமை பெறுகின்றவர், அவரே என்றென்றும் ஆட்சி புரிவார் என்று முழக்கம் கேட்டது என்று அவர் கூறுகிறார். கடவுளாகிய ஆண்டவரே, எல்லாம் வல்லவரே, இருக்கின்றவரும் இருந்தவருமான உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் நீர் உமது பெருமை வல்லமை வெளிப்படுத்தி ஆட்சி செலுத்தலானீர். வேற்றினத்தார் சினந்தெழுந்தனர், உமது சினமும் வெளிப்பட்டது. தீர்ப்பளிக்கவும் உம் பணியாளர்களாகிய இறைவாக்கினர் இறைமக்கள் உமக்கு அஞ்சும் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவருக்கும் கைமாறு அளிக்கவும் உலகை அழிப்பவர்களை அழிக்கவும் காலம் வந்துவிட்டது என்று அவர்கள் உரத்த குரலில் பாடுகிறார்கள். பாருங்கள், இந்த ஆராதனையிலே ஆண்டவரை அவர்கள் புகழ்ந்து மட்டுமே பாடிக்கொண்டிருக்கிறார்கள், போற்றி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அவருடைய புகழிலே ஆண்டவருடைய மகத்துவம், ஞானம், வல்லமை எல்லாம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. திருவெளிப்பாடு பதினைந்தாம் அதிகாரம் எட்டு நான்கு மூன்று நான்கு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். கடவுளாகிய ஆண்டவரே, எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் பெரியன, வியப்புக்குரியன, மக்களினங்களின் மன்னரே, உம் வழி தோன்றல்கள் வழிகள் நேர்மையானவை, உண்மையானவை. ஆண்டவரே, உமக்கு அஞ்சாதவர் யார்? உமது பெயரை போற்றி புகழாதவர் யார்? ஆண்டவரே, உமக்கு அஞ்சாதவர் யார்? உமது பெயரை போற்றி புகழாதவர் யார்? நீர் ஒருவரே தூயவர். எல்லா மக்களினங்களும் உம் திருமுன் வந்து வணங்கும். ஏனெனில் உம் நீதி செயல்கள் வெளிப்படையாயின என்று சொல்லி பரிசுத்தவான்கள் கம்பீரமாக, வைராக்கியமாக, விசுவாசத்தோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த வெற்றி முழக்கத்தை பாடுவதற்காகத்தான் இந்த உலகத்திலிருந்து ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கின்றார் பிரித்தெடுத்திருக்கின்றார். நாம் பாடும் சில பாடல்களை பாடிவிட்டு நான் ஆண்டவரை ஆராதனை செய்து விட்டேன் என்று சொல்லி நாம் வந்துவிடுகிறோம். அல்லது சில மணி நேரம் நாம் ஆராதனை செய்து விட்டேன், நான் ஆண்டவரை புகழ்ந்து விட்டேன், சபைக்கு சென்றேன், திருச்சபையிலே அமர்ந்து வழிபாடுகளோடு கூட நான் கலந்து கொண்டு வந்தேன், ஆண்டவரை ஆராதித்து வந்து விட்டு வந்தேன் என்று சொல்லி நாம் கலப்படமான ஒரு செயல்களை செய்துவிட்டு அந்த இடத்துல ஆராதனை செய்து விட்டேன் என்று சொல்லுகிறோம். ஆனால் இங்கு பாருங்கள், ஆண்டவரை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று விண்ணுலகில் இருக்கின்ற தூயவர்கள் நமக்கு காண்பிக்கின்றார்கள். எப்படி நான் ஆவியிலே ஆராதிக்க வேண்டும், எப்படி ஆண்டவரை வார்த்தையிலே ஆராதிக்க வேண்டும், எப்படி ஆண்டவரை உண்மையிலே நான் ஆராதிக்க வேண்டும் என்று அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். கடைசியாக திருவெளிப்பாடு பத்தொன்பதாம் அதிகாரம் முதல் முதல் பகுதியையும் இரண்டு நான்கு வசனத்தையும் நான் வாசிக்கின்றேன். அல்லேலூயா! மீட்பும் மாட்சியும் வல்லமையும் நம் கடவுளுக்கே உரியன. ஏனெனில் அவருடைய தீர்ப்புகள் உண்மை உள்ளவை, நீதியானவை. பின்னர் பெரும் திரளான மக்களின் கூச்சல் பெரும் வெள்ளத்தின் இரைச்சல் போலவும் பேரிடி முழக்கம் போலவும் எழுந்த பேரொலியை நான் கேட்டேன். அது அல்லேலூயா, நம் கடவுளாகிய ஆண்டவர் எல்லாம் வல்லவர், அவர் ஆட்சி செலுத்துகின்றார். எனவே நாம் மகிழ்வோம், பேருவகையுடன் அவரை போற்றி புகழ்வோம். ஏனெனில் ஆட்டுக்குட்டியின் திருமண விழா வந்துவிட்டது, மணமகளும் விழாவுக்கு ஆயத்தமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, எவ்வளவு அழ அழகான ஆழமான வார்த்தைகள் இவை.
மணமகள் நாம் தான், அவருடைய சபைதான் மணமகள். மணமகள் அணியுமாறு பளபளமா பளப்பான தூய்மையான விலை உயர்ந்த மெல்லிய ஆடை அவருக்கு அளிக்கப்பட்டது. அந்த ஆடை இறை மக்களின் நீதி என்று, நீதியின் செயல்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்ப இறை மக்கள் எதற்காக அழைக்கப்பட்டார்கள்? இந்த மக்களை நான் எனக்கென்று தேர்ந்தெடுத்தேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவரை ஆராதிப்பதற்கு என்று ஒரு நமக்கு நேரம் வேண்டும். அதுதான் முக்கியம். என்னை படைத்த ஆண்டவர், என்னை உருவாக்கிய ஆண்டவர், அவருடைய துதியை சொல்லி வருவதற்காகத்தான் இந்த உலகத்திலே என்னை வைத்திருக்கின்றார். இந்த உலகத்திலே நான் அவருடைய துதியை, அவரை ஆராதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்னை இந்த உலகத்திலே அவர் தேர்ந்தெடுத்தார், பிரித்தெடுத்தார். அவரை நான் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள, அவரை அன்பு செய்ய அன்பு செய்ய, நான் அவரை துதிக்க துதிக்க, அவரை போற்றி அவரை ஆராதிக்க முற்படுவேன். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவருக்குரியதை ஆண்டவருக்கு நாம் கொடுப்போம். ஆண்டவருக்குரிய நேரத்தை ஆண்டவருக்கு நாம் கொடுப்போம். இதிலே நாம் விழிப்பாயிருப்போம். ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆராதனையை விரும்புகிறார் என்பதை நாம் தேர்ந்து தெளிவோம். வீணான ஆராதனைகளை செய்துவிட்டு இது ஆண்டவருக்கு பிரியமானது என்று சொல்லி நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் நிற்கும் பொழுது அந்த நா இருபத்தி நான்கு மூப்பர்களும் நெடுஞ்சாண்டையாக விழுந்து தங்களுடைய தலையிலே இருந்த அந்த பொன்முடிகளை எல்லாம் கழற்றி வைத்துவிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை தொழுது கொள்கிறார்கள், அவரை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். தேவ சமூகத்திலே கேருபீன்கள் சேராஃபீன்கள் எல்லாருமே தங்களுடைய முகத்தையும் தங்களுடைய கால்களையும் மூடிக்கொண்டு இறை ஓய்வில்லாமல் தூயவர் தூயவர் என்று சொல்லி அவரை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சமூகத்திலே நாம் நிற்கின்றோம் என்றால் அவருக்குரிய கனம் எங்கே, அவருக்குரிய ஆராதனை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். அச்ச நடுக்கத்தோடு நாம் அவருடைய சமூகத்திலே வருகின்றோமா? தாழ்ச்சியோடு கூட நம்மை தாழ்த்தி கொண்டு தேவ சமூகத்திலே அவரை நாம் நோக்கி பார்க்கின்றோமா? நான் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோமா? நாம் வழிபடுகிற தேவன் எப்படிப்பட்டவர், உயிருள்ளவர், அவர் மகத்துவமானவர் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோமா? நாம் ஆராதிக்கிற தேவன் நாம் தேவன் நம்மை நோக்கி பார்க்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோமா? நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய ஆராதனைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தேவனுடைய சமூகத்திலே நாம் எப்படிப்பட்ட நிலையிலே நாம் நம்மை தாழ்த்தி கொண்டிருக்கின்றோம்? அவருடைய சமூகத்திலே எப்படி நாம் கனம் பொருந்தியவரை ஆராதித்து கொண்டிருக்கின்றோம்? அவருடைய சமூகத்திலே எப்படி மகத்துவமானவரை நாம் உயர்த்தி அவரை மே மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம்? சிந்தித்து பார்ப்போம். தொடர்ந்து நாம் இந்த ஆராதனையை குறித்து இனி வரும் நாட்களிலும் கூட நாம் தியானிப்போம்.
ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இதோ அரியணையில் வீற்றிருப்பவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் புகழ்ச்சியும் மாண்பும் பெருமையும் ஆற்றலும் என்றென்றும் உரியதாக வேண்டுமென்று ஆண்டவரே, விண்ணுலக வாசிகள் எப்பொழுதும் உம்மை ஆராதித்து துதித்து கொண்டிருக்கிறது போல இதோ மண்ணுலகிலும் உண்டாக வேண்டும் என்று நீர் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தீர் ஆண்டவரே. விண்ணுலகில் இருப்பது போல மண்ணுலகிலும் உண்டாக வேண்டும். உம்முடைய ராஜ்யத்தின் வல்லமை, உம்முடைய ராஜ்யத்தின் மேன்மை எங்கள் மத்தியில் இறங்க வேண்டும் அப்பா. ஏதோ விண்ணுலகிலே உம்மை இடை ஓய்வில்லாமல் துதிக்கின்ற தூதர்கள் பரிசுத்தவான்களைப் போல நாங்களும் முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு அன்போடு உம்மை நாங்கள் துதிக்கவும் உம்மை ஆராதிக்கவும் உமக்கு ஆண்டவரே பணிவிடை செய்யவும் எங்களுக்கு நீர் கிருபை தருவீராக. எல்லா துதி கன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.